தொழிற்சங்க ஒற்றுமை. வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம். பீகாரில் பெங்கால், பீகார் மராட்டியத்தில், கேரளா, ஆந்திர மண்ணில், இன்னும் பிற மாநிலங்களில் அரசு ஊழியர் போராட்டத்தில், உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். உங்கள் தியாகம் உயிர் தியாகம் வீண் போகாத தோழர்களே, நீங்கள் காட்டிய பாதையில் முன் செல்கிறோம் தோழர்களே, முன்னேறிடுவோம் தோழர்களே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். முதல்வரின் மௌனம் கலைக்க நடக்கின்ற தர்ணா போர் வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, என்னாச்சு, என்னாச்சு? தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? அரசு ஊழியர் சங்கத்தின் அரசு சங்க மாநாட்டில் தான் செய்வேன் என்று சொல்லுகின்ற கலைஞரின் புதல்வரே, சொன்ன சொல் என்னாச்சு? தேர்தலிலே சொன்னதும், தேர்தலிலே சொன்னதும்.
ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் வந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து எதிர்கட்சியா தலைவராக இருக்கிறதும் சரி, ஆட்சிக்கு வந்த பிறகும் வந்து சொன்னாரு. அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை, உங்க கோரிக்கைகளை வந்து நான் கண்டிப்பாக கழக ஆட்சி வந்த பிறகு வந்து நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம் என்று சொன்னாங்க. ஆனா அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகியும் இதுவரை வந்து எந்த கோரிக்கையும் வந்து நிறைவேற்றப்படாமலே உள்ளது. தொடர்ந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன்னா சொல்லையில அவர் சொன்னாரு, நாங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை அப்படின்லாம் டைலாக்லாம் சொன்னாரு. Do and die, do or die அப்படின்னு. அது மட்டும் இல்லாம டூ அண்ட் டை நான் நினைவுபடுத்திக்கிறேன் உங்களை எல்லாத்துக்கும். அதனால கண்டிப்பாக உங்க கோரிக்கையில வந்து நாங்க நிறைவேற்றி வைப்போம் அப்படிங்கிறத அவர் எடுத்து சொன்னாரு. ஆனாலும் இதுவரைக்கும் 4 ஆண்டு காலம் ஆகியும் இதுவரைக்கும் வந்து எங்களுடைய கோரிக்கை எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாமலே உள்ளது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கும் வந்து நாங்களும் மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அடுத்து 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் அவர் வந்து ஆளுங்கட்சி தலைவராக உட்கார போறாரா இல்ல எதிர்கட்சி தலைவராக உட்கார போறாங்கிறத அவர் வந்து நினைவில் வைத்துக் கொள்ளட்டும். அதற்கான எதிர்வினையை கண்டிப்பாக காட்டுவோம். ஏன்னா புதிய பென்ஷன் திட்டத்தை வந்து ரத்து செய்யறது வந்து ஒரு பெரிய எல்லா தொடர்ந்து பக்கத்தில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் PFRD அதாவது ஒருங்கிணைப்புப்பட்ட அந்த கூட்டத்துல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அது அப்படி இருந்தும் அவங்க அந்த அந்த ஒருங்கிணைப்பு குழுல இருந்து பணத்தை வாங்கி செஞ்சுதான் அவங்க வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்கணும். அவங்களே வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. நாங்க இது வரைக்கும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு இதுல வந்து PFRD வந்து நாங்க கையெழுத்தே போடல. அப்படி இருந்து இவர் வந்து அந்த பழைய பென்ஷன் அறிவிற்கு மறுக்கிறாரு. தொடர்ந்து நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இப்பயும் வந்து என்ன செய்யணும், சின்ன பிள்ளைக்கு முட்டாய் கொடுத்து காட்டுற மாதிரி வந்து நாங்க வந்து குழு அமைக்கிறோம். அந்த குழு அமைச்ச பிறகு வந்து அந்த முடிவை வந்து ஒரு 9 காலம் வந்து அந்த அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை கொடுத்த பிறகு நாங்க முடிவு செய்யறோம்னு சொல்றாரு. இவருக்கு குழு வந்து 9 ஆண்டுகள் கழித்து ஒரு அறிக்கையை கொடுக்குறன்றாங்க. அதுக்குள்ளே தேர்தல் நடத்தை விதிகள் 2026 ஆண்டு சட்டமன்ற தேர்தலுடைய நடத்தை விதிகள் வந்து வந்துவிடும். அதுக்குன்னா அவ்வளவுதான். இதே நாங்க ஏமாறதுக்கு நாங்க யாரும் சின்ன பிள்ளைகள் இல்ல. எங்களுக்கு ஏற்கனவே வந்து சின்ன வயசுல எல்லாருக்கும் காது குத்தியாச்சு. அதனால இனிமே நாங்க ஏமாற போவதில்லை. அதனால தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை வந்து நாங்க நடத்தி கொண்டுதான் இருப்போம். இந்த போராட்டங்களின் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு எச்சரிக்கை செய்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக அவர் வந்து இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் 2022 26ஆம் ஆண்டு தேர்தல் அவருக்கு வந்து ஒரு எதிர்வினை காட்ட தமிழக அரசு ஊழியர் சங்கம் எச்சரிக்கையோடு இதை வந்து இங்க வலியுறுத்துகிறோம் தோழர்களே.